ஹாய், நான் மேகலா. நிலைவாசல் பூஜை. நிலைவாசல் பூஜை தினமுமே காலை மாலை ரெண்டு நேரமுமே பூஜை பண்ணணும். முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணலாம். நிலைவாசலில் மகாலட்சுமியும் குலதெய்வமும் இருக்கிறதா ஐதீகம். நிலைவாசலை வழிபாடு செய்தால் செல்வ வளம் மட்டும் அல்லாமல் நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். நிலைவாசல் கதவுல கலசம், விநாயகர், சங்கு சக்கரம், தாமரை பூ இருக்கணும். நிலைவாசலை ஒரு துணியை வச்சு தான் சுத்தம் செஞ்சுட்டு ஒரு ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுக்கணும். அந்த ஈரத்துணியில் வைக்கிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி, பன்னீர், சுக்கு பொடி, கல் உப்பு, மஞ்சள் பொடி இவ்வளவும் கலந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுக்கலாம். தொடச்சி எடுத்துட்டு திரும்ப இன்னொரு பவுலில் கஸ்தூரி மஞ்சள், அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, சந்தனம், வசம்பு பொடி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இவ்வளோத்தையுமே கொஞ்சமாக பன்னீர் கலந்து அந்த வாசப்படியில் ஒட்டுற அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கலவையை வாசப்படியில் நிலைவாசல்லையும் நம்ம கையால் தடவி அதற்கு மேலே கோலம் போடணும். கோலம் சொஸ்டிக் சின்னம் வரைஞ்சிக்கலாம். தாமரை பூ வரையணும். லட்சுமி பாதம் வரையலாம். லட்சுமி பாதம் வரையும் போது பாதம் நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி வரையணும். வலது காலை முன்ன வச்சு இடது காலை பின்ன வர மாதிரி லட்சுமி பாதம் வைக்கணும். கோலம் வரைஞ்சிட்டு அதற்கு மேலே குங்குமம் வைக்கணும். குங்குமத்துக்கு பக்கத்தில் பூ வைக்கணும். வாசப்படியில் தினமுமே காலை மாலை ரெண்டு நேரமுமே ஊதுபத்தி காட்டணும். நம்ம கோவிலுக்கு போயிருக்கும்போது அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டு வாசப்படியில் தெளிக்கலாம். ஏதாவது ஒரு புனித கோவிலுக்கு நம்ம போயிருந்தோம்னா அங்கே உள்ள புனித தண்ணியும் கொண்டுட்டு வந்து நம்ம வீட்டு வாசப்படியில் தெளிக்கலாம். நம்ம நிலவாசலுக்கு பக்கத்தில் மகாலட்சுமி அம்சம் கொண்ட பசுமாடு, யானை இந்த மாதிரி இந்த சின்னங்களை விக்கிரமமாக கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசப்படியில் ரெண்டு பக்கமும் வைக்கலாம். வீட்டோட நிலவாசலில் தோரணம் கட்டணும். தோரணம் நெல் தோரணம், மா இலை தோரணம் கட்டலாம், வெட்டி வேர் தோரணம் கட்டலாம், வேப்பிலை தோரணம் கட்டலாம், மருதாணி இலை தோரணம் கட்டலாம், எலுமிச்சம்பழம் தோரணமும் கட்டலாம். இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் கூட கட்டி விடலாம். வீட்டோட நிலவாசலில் ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கலாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தில் ஒரு பாகத்தில் கல் உப்பு தடவியும், இன்னொரு பாகத்தில், அதாவது இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் மிளகுத்தூள் தடவியும் வைக்கலாம். நிலவாச பூஜை செய்யும் பொழுது இந்த மாதிரி நிலவாசலில் வாசப்படியில் இல்லை வாசப்படிக்கு உள்ளேயோ இல்லை வாசப்படிக்கு வெளியிலையோ இந்த மாதிரி தீபம் ஏற்றக்கூடாது. நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கத்துலையும் இந்த மாதிரி முக்கோண வடிவத்தில் மாடம் வைத்து தான் தீபம் ஏற்றணும். ரெண்டு பக்கமும் முக்கோண வடிவத்தில் மாடம் வைக்க முடியலைன்னால் ஒரு பக்கத்துலையாவது மாடம் வைத்து தீபம் ஏற்றணும். அந்த மாடம் வந்து நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடத்தை வச்சுக்கலாம். தீபம் ஏற்றுற விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு ஏற்றலாம், யானை விளக்கு ஏற்றலாம், உப்பு விளக்கு ஏற்றலாம், சாண விளக்கு ஏற்றலாம். சாண விளக்கு நம்மளுக்கு கிடைக்கலன்னா பஞ்சகவிய விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காமதேனு விளக்கு இருந்தால் ஏற்றலாம், இல்லைன்னா வேப்பிலை தீபம் ஏற்றலாம், மருதாணி தீபம் ஏற்றலாம், குலதெய்வ தீபம் ஏற்றலாம். குலதெய்வ தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு செம்பில் தண்ணி வச்சு தண்ணியில் எலுமிச்சம்பழம், வேப்பிலை, மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் எல்லாமே அந்த கலசத்துக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய் இந்த மூன்றும் கலந்த ஒரு எண்ணெயை தான் தீபம் ஏற்ற பயன்படுத்தணும். குலதெய்வத்துக்கு மாவிளக்கு தீபமும் ஏற்றலாம். நிலைவாசல் பூஜை இந்த மாதிரி செய்து வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் எல்லாமே வெளியேறி நல்ல சக்திகள் நம்ம வீட்டுக்கு வரும். வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி எல்லாமே நிறைந்து இருக்கும். Thank you.